ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வேலை பார்க்குற வெளிநாட்டவருக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். அறுபது வயதுக்கு மேலே வேலை செய்கிறவங்க, அப்புறம் Job Change பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் ஒர்க் பெர்மிட் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த புதிய நூற்றி ஐம்பது கேடி ரூல் வந்து டைரக்டாக அவங்கள ரொம்பவே பாதிக்குது. இந்த வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் பாருங்க. இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தகவல். என்ன புதிய சட்டம் வந்திருக்கு, இந்த சட்டம் யாரெல்லாம் அஃபெக்ட் பண்ணும், இதனால வெளிநாட்டுல வேலை பார்க்குற வெளிநாட்டவர்களுக்கு என்ன விளைவு ஏற்படும், யாருக்கெல்லாம் இந்த நூத்தி ஐம்பது கேடி ஃபீஸ், அப்புறம் அறுபது வயசுக்கு மேல வேலை பார்க்குறவங்க எல்லாம் என்ன பண்ணலாம், ஃபியூச்சர்ல இன்னும் என்ன சேஞ்சஸ்லாம் வரப்போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போம். குவைத் அரசு ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் பெர்மிட் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும், விசா சேஞ்ச் பண்ணுறதுக்கும், Job Change பண்ணுறதுக்கு, ஸ்பான்சர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் கம்பல்சரி நூற்றி ஐம்பது கேடி ஃபீஸ் பே பண்ணி ஆகணும். முன்னாடிலாம் ஒரு சில பிரிவுகளுக்கு தள்ளுபடி இருந்துச்சு. எந்த மாதிரியான பிரிவுகளுக்கு தள்ளுபடி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, government company, hospital, education sector இவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் இல்லை. ஆனா இனிமே எந்த துறைகளுக்குமே தள்ளுபடி இல்லை. எல்லாருமே ஃபுல் ஃபீஸ் கட்டி ஆகணும். அதாவது யூனிவர்சல் சார்ஜ் வந்து நூத்தி ஐம்பது கேடி. அறுபது வயசுக்கு மேல வேலை பார்க்குற வெளிநாட்டவர்கள் Job Change பண்றது ரொம்பவே கஷ்டம். எதனால ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த புதிய கட்டணத்தினால. நீங்க உங்க ஸ்பான்சரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும், நீங்க ஒரு புது ஜாபுக்கு போறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நூத்தி ஐம்பது கேடி ஃபீஸ் வந்து கட்டாயம். ரெனியூவல் பண்றதுக்கு கூட ஒரு சில இடங்கள்ல ஃபீஸ் கேக்குறாங்க. கம்பெனிகள் எல்லாம் அறுபது வயசுக்கு மேல வேலை பார்க்கறவங்கள அவாய்ட் பண்றாங்க. அதனால அறுபது வயசுக்கு மேல ஜாப் தேடுறவங்களுக்கு இது ரொம்ப பெரிய செலவு. அவங்களுக்கு ஜாப் கிடைக்கிறது கூட ரொம்பவே ரிஸ்க். இந்த புதிய சட்டம் வெளிநாட்டவர்களுக்கு என்ன விளைவு கொடுக்குது அப்படின்றத பார்ப்போம். நீங்க ஒரு ஜாப்ல இருந்து இன்னொரு ஜாபுக்கு சேஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். காரணம் இந்த நூத்தி ஐம்பது கேடி ஃபீஸ் தான். இந்த நூத்தி ஐம்பது கேடி கட்டணம் காரணமா கம்பெனிகள் ஒர்க்கர்ஸ டிரான்ஸ்பர் செய்ய விரும்ப மாட்டாங்க. நியூ ஜாப் ஆஃபர் வந்து குறைஞ்சிரும். கம்பெனிக்கு கூட செலவு அதிகம் தான். அதனால வெளிநாட்டவர்களை ஹையர் பண்றது குறைவாகும். உங்க வேலைக்கான பாதுகாப்பு வந்து குறைஞ்சிரும். நீங்க வேலை பார்க்குற கம்பெனில ஷடவுன் பிரச்சனை வந்துச்சுன்னா Job Change செய்யும் போது இந்த நூத்தி ஐம்பது கேடி ஃபீஸ் வந்து அப்படியே செலவாயிரும். இதனால ஸ்பான்சருக்கும் இது பாரம் தான். எதனால ஸ்பான்சருக்கு பாரம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த நூத்தி ஐம்பது கேடி ஃபீஸை வந்து யாரு பே பண்ணணும், ஸ்பான்சர் பே பண்ணணுமா இல்லை ஒர்க்கர் பே பண்ணணுமா அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறைய இடங்கள்ல இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ விசா எடுக்கிறவங்களுக்கு, விசா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களுக்கு, கவர்மெண்ட் இல்லைன்னா ப்ரைவேட், மெடிக்கல், ஸ்கூல் எல்லாத்துக்குமே காமன். இவங்க எல்லாருமே இந்த நூற்றி ஐம்பது கேடி ஃபீஸை வந்து கட்டாயம் கட்டி ஆகணும். Job Change பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய கான்ட்ராக்டில் Transfer fees company will pay அப்படின்னு எழுதிக்கங்க. புது கம்பெனி ஃபீஸை உங்களுக்கு போடுறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஓல்டு ஸ்பான்சரை பார்த்து கிளியரன்ஸ், ரிலீஸ் ஃபார்ம் இது எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆஃபர் லெட்டர்ல நூத்தி ஐம்பது கேடியை மென்ஷன் பண்ண சொல்லிருங்க. அரபிக் மொழியில எழுதப்பட்ட அக்ரிமெண்ட்டை நீங்க காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அறுபது வயசுக்கு மேல வேலை பார்க்குற வெளிநாட்டவர்கள் நீங்க உங்க விசாவை ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய மெடிக்கல் பிளஸ் இன்சூரன்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Job change பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க அட்வான்ஸாவே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வேலை பார்க்குற கம்பெனி ஸ்டேபிளா இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஸ்பான்சர் கூட நல்லா பழகி வச்சுக்கோங்க. உங்க மேல ஃபைன் அப்புறம் கேஸ் எதுவும் இல்லாம செக் பண்ணி வச்சு. குவைத்ல ஜாப் மார்க்கெட் இப்போ எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா லோக்கல் சிட்டிசனுக்கு தான் அதிக வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் வெளிநாட்டவர்களுக்கு ரூல்ஸ் ஸ்ட்ரிக்டா போடுறாங்க. விசா டிரான்ஸ்ஃபர் ரூல்ஸ் கூட ஃபியூச்சர்ல இன்னும் கடுமையா இருக்கலாம். ஃபியூச்சர்ல ஃபீஸை இன்னும் அதிகப்படுத்தலாம். ஒர்க் பெர்மிட் ரெனியூக்கு ஏஜ் லிமிட் ஸ்ட்ரிக்டா கொண்டு வரலாம். ஃபியூச்சர்ல இந்த சேஞ்சஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு சிம்பிள் ரூல் இல்ல. இந்த நூத்தி ஐம்பது கேடி ஒர்க் பெர்மிட் ரூல் வந்து உங்க சம்பளம், வேலை, ஃபேமிலி இது எல்லாத்தையுமே ரொம்ப பாதிக்கும். அதனால Job Change பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து யார் பே பண்ணணும் அப்படின்றத கிளியரா எழுதிக்கோங்க. உங்களுடைய ஸ்பான்சர்ட்ட நல்லபடியா பேசிட்டு ஆக்ஷன் எடுங்க. ஃபேக் ஏஜென்ட்ஸை அவாய்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.